Darling, darling, I love you, love you, love you. Darling, darling, darling. Hi friends, இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான சிம்பிளான கிராமத்து முறையில கீரை கடையில் எப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கீரை கடையில் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சிருக்க அடுப்புல. ஸோ இதுல வந்து நம்ம கீரை வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிளாஸ் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். ஸோ இந்த தண்ணியிலே ஒரு கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். ஓகே, இது நம்ம போட்டதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சு வர வரையும் நம்மளுக்கு வேலை இல்லை. ஸோ அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க கீரையை இதில் வைக்கிறோம். இது போட்டு ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து அப்படியே ஃபுல்லாக கம்மியாயிடும். இந்த அளவுக்கு தெரியாது, இப்போ பாத்திரம் மேலே தெரியும், அது அப்படியே கம்மியாயிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். இதில் இன்க்ரீடியன்ஸும் நம்ம அந்த அளவுக்கு சேர்த்த மாட்டோம், ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலக்கு கலக்கு தான்.
கலக் கலக்.
இன்னொரு டூ மினிட்ஸ் நல்லா இதாச்சுன்னா இன்னும் கம்மியாயிடும். நம்ம வைக்கும்போது எவ்வளோ இருந்துச்சு இல்லையா மம்மி?
ஆமாம்,
பாரு இப்போ எவ்வளோ கம்மியாயிடுச்சு.
குடு, உன் கை சூடு பட்டு அம்மா எடுத்துட்டு போய் கொடு.
இல்லை இல்லை
இருங்க இருங்க, நான் பண்ணுறேன்.
போட்டாச்சு மம்மி.
ஓகே. இதில் கீரையிலே தண்ணி நிறைய தண்ணி விடும்.
ம்
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது, இந்த கீரை கடை.
சேம் திங்.
நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
ம்
இப்போ நம்மளாம் இது காசு கொடுத்து தானே வாங்குறோம்.
ம்
ஆனால் நம்ம எங்கள் ஊர்லெல்லாம் பாட்டி தோட்டத்து வேலைக்கு போகும் பாரு, அங்கேயே கீரையெல்லாம் நிறைய பறிச்சுட்டு வந்துடுவாங்க.
ம் ம் கிடைக்கும். ம்
ஆனால் அது வந்து தொய்யக்கீரை சொல்லுவாங்க, இது வந்து அரைக்கீரை.
ம் ம்
ஆனால் சூப்பராக இருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கு ஆட்டுக்கீரை இன்னும் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் இயற்கை முறையில் கிடைக்கிறது, அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ,
அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம கீரை சூப்பராக நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ பாருங்க, பாத்திரத்துக்கு மேலே வந்துருந்துச்சு கீரை. இப்போ எவ்வளோ கம்மியாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்க போகிறோம். ஸ்டார்டிங்கே போட்டிங்கன்னா கீரை குவான்டிட்டி அதிகம் தெரிகிறதுனால நிறைய சால்ட் போடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கீரை லாஸ்ட்டாக என்னது இறக்குனதுக்கப்புறம் சால்ட் சேர்த்துக்கலாம்.
கடைஞ்சிக்கலாம்.
ம் இப்போ கீரை நல்லா கடைஞ்சிக்கலாம்.
வெங்காயம்
இப்போ இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். சின்ன வெங்காயம் இருந்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே கிராமத்துலேயே போய் சாப்பிட்ட ஃபீல் வரும். சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம்.
சின்ன வெங்காயம் தான் உரித்து தட்டி போட்டுக்கணும்.
ம்
தட்டி இப்படி போட்டு கடைஞ்சிட்டா
சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தட்டி போடணும்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், கீரை எந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிட்டாங்க. இன்கேஸ் உங்களால் முடியல, கடையிலுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட ஹைலைட்டே வந்து இந்த சின்ன வெங்காயமும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துறது தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பா பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு இருக்குது. இந்த கீரெல்லாம் காலியானதுக்கப்புறம் இந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு எங்கள் பாட்டி தருவாங்க.
வாசம் எப்படி இருக்கு? ஸ்மெல்.
பா ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குமே.
ம்
ஓகே, அண்ட் ஃபைனலாக வந்து நான் சாப்பிட போகிறேன். ஆமாம், இதில் கீரை குழம்பு வைங்க. நான் செஞ்ச கீரை குழம்பு எனக்கு வைங்கிங்க, அள்ளி வைங்க. ஆ போதும் போதும். நம்ம இன்னைக்கு செஞ்ச கீரை குழம்பு எடுத்திருக்கோம். அண்ட் வந்து சிந்தாமணி சிப்பி காளான் வறுவல், அண்ட் வந்து ஃபைனலாக நார்த்தங்காய் ஊறுகாய். இதுதான் நம்ம இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். டேஸ்ட் பண்ணிடலாமா? வாங்க. இப்போ ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்கே. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம காளான்னு ரெண்டு எடுத்து வச்சு அப்படியே சாப்பாடோட எடுத்து ம் அல்டிமேட் டேஸ்ட் மம்மி. அப்படியே ஊருக்கு போன ஃபீலு.
பாட்டி கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்கா?
ம் டெஃபினட்டாக.
இப்போ பாட்டி கை பக்கம் உனக்கு வந்துடுச்சோ?
ஆமாம், ம் நான் டேஸ்ட்டாக சமைச்சேன்னா எனக்கே டவுட்டாக இருக்கு. அடிப்படை டேஸ்ட்டு.
அச்சார் அச்சார்.
ம் ம் நம்ம அச்சாரை கொஞ்சம் எடுத்து, அச்சார் மீன்ஸ் ஊறுகாய். இது கீரை குழம்போட ஆம்லேட்டு, அப்புறம் கருவாடு ஃப்ரை, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அப்புறம் இன்னைக்கு நம்ம எடுத்துருக்கிற இந்த மஷ்ரூமு சூப்பராக இருக்கும். பா நல்லா இப்படி ஒரு உருட்டி ஒரு ஒரு வாயும் டேஸ்ட்டு அது. சாப்பாடுக்கு மட்டும் என்னைக்கும் கூச்சமே படக்கூடாது. நம்ம உழைக்கிறது, சம்பாதிக்கிறது, கஷ்டப்படுறதே வந்து இந்த ஒரு வாய் சாப்பாட்டுக்காக தான். ஸோ அதை வந்து ரொம்ப விரும்பி தான் சாப்பிடணும். எனக்கெல்லாம் கூச்சமே இல்லை, நான் நல்லா சாப்பிடுவேன். ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். கரெக்டாக இல்லையா மம்மி?
கரெக்டுடா, கரெக்டா.
ஓகே, உங்களுக்கு பசியாகும், போய் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys, bye.